ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், எங்களுக்கு காட்டியருளும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர்தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். அவர்தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்.
ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், எங்களுக்கு காட்டியருளும்.
இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரை போற்றி புகழ, அவரது பெயரை துதித்து பாட நாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய அருமையான நாளிலே திருப்பாடல் எண்பத்தி ஐந்தை நாம் ஜெபிக்க இருக்கின்றோம். இதன் பல்லவியாக நாம் பாடுகின்ற வரிகள், ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும் என்று ஜெபிக்கின்றோம். ஆண்டவரது பேரன்பை இறைஞ்சி பாடுகின்ற ஒரு அருமையான பாடல் இது. அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான பாடலை இயற்றியவர்கள் கொராகேயர். கொராகேயரின் திருப்பாடல் என்று இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களது புகழ்பா. இந்த கொராகேயர் தான் திருப்பாடல் நாற்பத்தி இரண்டை அவர்கள் ஜெபிக்கிறார்கள். அருமையான ஒரு பாடல். கலைமான் நீரோடையை ஏங்கி நாடி தேடுவதைப் போல ஆண்டவரே என் நெஞ்சம் உம்மீது தாகம் கொண்டுள்ளது என்று நாம் பாடுகின்றோம். ஆக இறைவனை நாடி தேட, ஆண்டவரை போற்றி புகழ அருமையான இந்த அருமையான நாளிலே நாம் நன்றி செலுத்துவோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் அருமையான ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இதன் வரிகளிலே நாம் பார்க்கின்றோம் அருமையான வரிகள். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்று பாடுகின்றார். பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றை ஒன்று முத்தமிடும் என்றும், மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும் என்று அருமையாக ஒரு பாடலை நமக்கு கொடுக்கின்றார்கள். இது நாட்டினுடைய வழமைக்கான ஒரு ஜெபமாக இருக்கின்றது. நீதியை நிலைநாட்டுகின்ற ஒரு ஜெபமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் இந்த அருமையான நாளிலே ஆண்டவரின் நீதியை போற்றி பாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திருப்பாடலிலே நாம் இவ்வாறாக பார்க்கின்றோம். நீதியின் பொருட்டு ஆண்டவரே எனக்கு இரங்கி அருளும் என்று திருப்பாடலே ஜெபிக்கிறார்கள்.
இன்னும் சிறப்பாக மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர் என்று மலைப்பொழிவிலே ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கின்றார். ஆக நீதி நம் வாழ்விலே இறைவன் நீதியோடு இருக்கிறாரா என்று பல வேளைகளிலே நாம் சிந்தித்திருப்போம். நீதி என்பது எப்பொழுதுமே நம்மை சார்ந்தது அன்று. நம் தேவைகள், என்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகள் என்று நாம் நம்மை பார்த்து கொண்டே குறுகிய வட்டத்திற்குள் நீதியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நீதி என்பது பரந்து விரிந்த ஒரு ஒரு பொருளாக அமைந்திருக்கின்றது. அது பிறருக்காக வழங்கப்பட வேண்டும். நீதி என்பது பிறரிலே நாம் நன்மைத்தனத்தை நாடுகின்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. இந்த கோராகேயர் பாடலும் அவ்வாறாகத்தான் அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாட்டு மக்களுக்காக, நாட்டின் நலனுக்காக இந்த திருப்பாடலை அவர்கள் ஜெபிக்கின்றார்கள். இதோ இந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும், இந்த நாட்டிலே எல்லா நன்மைகளும் பொழியப்பட வேண்டும், ஆண்டவர் நல்லதையே அதை தர இருக்கிறார் என்று உறுதியுடன் அவர்கள் ஜெபிக்கின்றார்கள். இந்த அருமையான நாளிலே நாமும் நீதி என்ற ஒரு நிலைப்பாட்டிலே எனக்கு என்ன நடந்தது, எனக்கு என்ன நேர்ந்தது என்று சொல்வதை விட, நான் பிறருக்கு என்ன செய்தேன், பிறருடைய வாழ்க்கையிலே நீதியை நிலைநாட்ட, பிறருக்கு நன்மை தருவதிலே, அந்த நன்மை செய்வதிலே நான் நீதியை கடைபிடித்திருக்கிறேனா? இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாட்டு மக்களுக்கு என்னுடைய சிந்தனைகளை தாண்டி பிறருக்கு நான் நன்மை செய்கிறேனா என்ற ஒரு நிலைப்பாட்டிலே நான் வாழ்ந்திருக்கிறேனா என்று இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆக நீதி என்பது ஒரு குறுகிய வட்டம் அல்ல, என்னை சார்ந்தது அல்ல, அது பிறரை சார்ந்தது, பிறருடைய வாழ்க்கையில் நன்மை செய்வது. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் நீதியை நிலைநாட்ட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நீதியை நிலைநாட்டுகின்ற வேட்கை என்னிடத்திலே இருக்கிறதா? அதாவது எல்லா மக்களும் நன்மையோடு வாழ நான் என்ன செய்திருக்கின்றேன்? என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்கின்ற சிறு சிறு செயல்களும் பிறருடைய வாழ்க்கையிலே நன்மைத்தனம் அதனை கொடுத்திருக்கிறேனா என்று நாம் இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த கோராகேயரினுடைய பாடலிலே ஆண்டவர் நன்மையை இந்த நாட்டிலே நிலைத்து நிற்கச் செய்வார் என்று பாடுகிறார்கள். என்னுடைய நாட்டிலும் என்னை தாண்டி பிறருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நன்மையை செய்வார் என்று நாம் ஜெபிக்கவும், என்னை தாண்டி பிறருடைய வாழ்க்கையிலே என்னால் முடிந்த நன்மைகளை நான் செய்வேன் என்ற உறுதியோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவதும் இன்றைய நாளிலே ஆசிர்வாதமாக நமக்கு அமைய இருக்கின்றது. ஆகவே இறைவன் நம்மை பார்த்து சொல்கின்றார், நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர் என்று. அந்த நிறைவை இறைவன் நமக்கு தர இருக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பு இயேசுவே, இதோ நீதியை நிலைநாட்ட எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இன்னும் சிறப்பாக இந்த திருப்பாடலிலே நீதியும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் என்று எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறீரே. இதோ நாங்கள் உம்மிலே ஒன்றர கலந்து நாங்கள் நீதியை நிலைநாட்டுபவர்களாக வாழ, நன்மைத்தனங்களை எல்லோருக்கும் செய்ய எங்களுடைய உள்ளத்தை நீர் பக்குவப்படுத்துவீராக. இந்த நாளிலே, இந்த இனிய நாளிலே எங்களுடைய வாழ்வை ஆசிர்வதியும், எங்களுடைய செயல்பாடுகளை, திட்டங்களை நீர் ஆசிர்வதியும். ஆண்டவரே, நீதியை நிலைநாட்டுகின்ற வாய்ப்பை நான் ஒவ்வொரு நாளும் பற்றி பிடித்து கொண்டு உமக்கு ஏற்ற ஒரு வாழ்வை அமைத்துக் கொள்ள கிருபை புரிந்தருளும். எங்கள் ஆண்டவரும் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழிமை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.